வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Muthazhagu serial பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ Muthazhagu serial வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு பரபரப்பான சீன் போயிட்டுருக்கு. அதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பூமி அஞ்சலியை டைவர்ஸ் பண்ண ஒரு சீன் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு டைவர்ஸ் ரத்தாயிடுச்சு, பூமிக்கு அஞ்சலிக்கு டைவர்ஸ் ரத்தாயிடுச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்த வக்கீல்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ அப்படி பேசும்போது மறுபடியும் அப்ளை பண்ணலாம் டைவர்ஸ்க்கு. ஸோ அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, என்ன காரணம் சொல்லி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வக்கீல் அஞ்சலியோட கர்ப்பத்தில் எனக்கு சந்தேகமாக இருக்குது, அந்த ஒரு காரணத்தை வச்சு அப்ளை பண்ணி டைவர்ஸ் வாங்கிக்கலான்றாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலிக்கு தெரிய வருது. ஸோ வீட்டில் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. அதாவது பூமியோட அம்மா கிட்ட வந்து பூமி இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்காங்க டிவோர்ஸ்க்கு. ஸோ என்னோட கர்ப்பத்தில் சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னையே சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. நான் பூமியை முழுசாக நம்பி இங்கேயே இருக்கேன் அவனுக்காக. ஸோ நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க, எனக்கு டெலிவரி வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்குறேன்னீங்க, அப்புறம் என் குழந்தைக்கு அடைக்கலம் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. இது உங்கள் வீட்டு வாரிசுன்னு நீங்கள் நினச்சதுனால தான் நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஆனால் பூமி என் கர்ப்பத்திலே சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் டிவோர்ஸ் வந்து நான் கொடுக்க மாட்டேன் எக்காரணத்தை கொண்டும், இவங்க இதுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா முத்தழகு இந்த ஒரு பிரச்சனையை நினச்சி நினச்சி முத்தழகுக்கு அதாவது டெலிவரி பெயின் மாதிரி வலி வந்துடுது. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வேதா வராங்க. முத்தழகு முத்தழகு கூட பூமி இருக்காங்க. பூமி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. இவ டெலிவரி பெயின் மாதிரியே அழுதுட்டுருக்கா, அதே மாதிரி வலிக்குது, அழு அழுதுட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா கிட்ட சொல்கிறா. அதுக்கு ஸ்வேதா வந்துன்னு டெலிவரி டைம் நெ நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே பதட்டமாகிறது உண்டு. ஸோ அவங்க கோர்ட்டு கோர்ட்டில் நடந்த விஷயத்தை பற்றி நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது முத்தழகுக்கிட்டே கேட்குறாங்க. ஆமாம், நான் அந்த ஒரு விஷயத்தை தான் நினச்சிட்டே இருந்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு வலி வந்துச்சு அப்படின்றாங்க. ஸோ அவங்க டென்ஷன் ஆனதுனால தான் அவங்களுக்கு வலி ஏற்படுது, அவங்க டென்ஷனை வந்து குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஸ்வேதா. ஸோ அதுக்கான மெடிசன் வந்து நான் கொடுத்து அனுப்புகிறேன், மெடிசன் வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்லிடுறா. ஸோ நீங்கள் எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போக சொல்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா முத்தழகு வலிக்குதே அம்மா வலிக்குதேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது வந்து என்னன்னா அஞ்சலியும் ஐயோ எனக்கும் வலிக்குதே என்னை கூட்டிகிட்டு போங்கன்றா. ஆனால் பூமி கண் கண்டுக்கல. முத்தழகை தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டில் போகிறாங்க. லிஃப்ட்டில் முத்தழகு போகிறதுக்கு ரொம்பவே பயம். சும்மா இருக்கும்போதே அவங்களுக்கு பயம். ஆனால் இப்போது இந்த டைமில் போகிறதுக்கு இன்னும் பயப்படுறாங்க. ஆனால் பூமி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ பாதியிலே போகும்போது பார்த்தீங்கன்னா பவர் கட் ஆகிடுது. ஸோ பவர் கட் ஆனதும் முத்தழகு ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, பதட்டமாக ஆரம்பிச்சிட்டாங்க, சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. முத் பூமி வந்து பார்த்திங்கன்னா பதட்டமாகாதீங்க நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பவர் வந்துடுது. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. டெலிவரி டைம் நெருங்கிடுச்சு, எப்போனாலும் குழந்தை பிறக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. மேலும் இது போல் செய்தியை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.